கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தந்தையாம் கடவுளே, பரிசுத்த ஓய்வு நாளை மகிழ்ச்சியோடு அனுசரிக்கும்படியாக உம்முடைய திருச்சபையிலே நாங்கள் அனைவரும் இணைந்து ஒருமனப்பட்டு கடந்து வரவும், உம்மை வழிபடவும், உம்முடைய சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ளவும் நீர் எங்களுக்கு தந்த நல்ல வாய்ப்புகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருந்த ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. எங்களோடு நீர் உடனிருந்தீர். எங்களுக்கு வேண்டிய ஞான ஆகாரத்தை தந்து எங்களுடைய ஜெபங்களை அனைத்தையும் நீர் கேட்டீர். அதற்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம் ஆண்டவரே. முக்கியமாக உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கின்ற ஒவ்வொரு இறை மக்களுக்காகவும் நாங்கள் செபிக்கின்றோம். உம்முடைய ஆற்றல் நிறைந்த கரத்தினாலே அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நன்மைகளை அதிகமாக கொடுத்து ஒவ்வொரு நிலையிலும் அனைவரையும் நீர் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். அதே போல திருச்சபைக்காக நாங்கள் செபிக்கின்றோம். திருச்சபையை நீர் அதிகமாக ஆசீர்வதிப்பீராக. இந்த திருச்சபை இந்த சமுதாயத்திலே வளர்ந்து பெருகி ஆண்டவரே அநேக மக்களுக்கு வாழ்வு கொடுக்கின்ற இடமாக இந்த திருச்சபை அமைய நீர் ஒவ்வொரு நாளும் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். திருச்சபையில் இருக்கின்ற அனைத்து திருச்சபையின் குடும்பத்தின் மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அனைவரையும் நீர் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய ஆற்றல் நிறைந்த கரத்தினாலே அனைவரையும் ஆசீர்வதித்து நல்ல நன்மைகள் எல்லா மக்களுக்கும் கிடைக்க நீர் உதவி செய்வீராக. திருச்சபையினுடைய கமிட்டி அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். சபையினுடைய செயலர், பொருளர், அதே போல சபை கமிட்டி அங்கத்தினர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. சபைக்காக அயராது உழைக்கின்ற வேளையினிலே உம்முடைய கிருபையுள்ள கரம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். சபையை ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புகின்ற வேளையினிலே உம்முடைய கிருபையுள்ள கரம் நிறைவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். அதே போல சபையினுடைய குடும்பத்தின் மக்கள், முக்கியமாக இல்லத்தினுடைய தலைவர்களுக்காக, தலைவிகளுக்காக நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, இல்லத்திற்காக, பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய வாழ்விற்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அயராது உழைத்து ஜெபித்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்கின்ற வேளையினிலே உம்முடைய கிருபையுள்ள கரம் நிறைவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். அதே போல திருச்சபையில் இருக்கின்ற வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். வாலிப பிராயத்திலே ஆண்டவரை சிருஷ்டிகராகிய உம்மை மாத்திரம் நினைத்தவர்களாக அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இல்லத்திலே, திருச்சபையிலே, இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே வாழ நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். அதே போல 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற, 11ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இன்னும் பல நிலைகளிலே, கல்லூரிகளிலே, பள்ளிக்கூடங்களிலே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நல்ல ஞானத்தை கொடுப்பீராக, நல்ல புத்தியை கொடுப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே பிள்ளைகள் நல்ல முறையிலே கற்க நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, தேர்வு காலங்களிலே எந்த விதமான நோயின் கஷ்டங்களும் பிரயாசங்களும் அன்பு பிள்ளைகளுக்கு வராதவாறு நீர் பத்திரமாக அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். நல்ல மதிப்பெண்களை எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. நல்ல ஒரு எதிர்கால வாழ்வினை எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். அதே போல ஆண்டவரே, எங்களுடைய திருச்சபையில் இருக்கின்ற சின்னம் சிறிய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். சின்னம் சிறிய பருவத்திலே வருகின்ற எல்லா விதமான பலவீனங்களையும் நீர் மாற்றி நல்ல சரீர சுகத்தை, பலத்தை, உடலாற்றலை அன்பு பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். அதே போல சபையில் இருக்கின்ற பலவீனப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரங்களிலே நாங்கள் தருகின்றோம். அனைவரையும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து நல்ல சரீர சுகத்தை, பலத்தை ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர் ஒரு நல்ல மருத்துவராக எல்லா மக்களோடும் நீர் இடைபட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல வாழ்க்கையிலே கஷ்டங்களோடும் பிரயாசங்களோடும் துன்பங்களோடும் பண கஷ்டங்களோடும் மன கஷ்டங்களோடும் உம்முடைய சமூகத்திலே வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இறைமக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் தாமே புத்திர பாக்கியத்தினை கொடுத்து இல்லத்திலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனைத்து ஆசிகளையும் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். முக்கியமாக எங்களுடைய உலகத்திற்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். உலகமானது நாளுக்கு நாள் ஆண்டவரே அழிவின் பாதையிலே சென்று கொண்டிருப்பதை நீர் அறிகின்றீர் ஆண்டவரே. எங்களுடைய உலகத்தை நீர் பத்திரமாக பாதுகாப்பீராக. உலகத்தை ஆளுகின்ற தலைவர்களை உம்முடைய கரங்களிலே நாங்கள் தருகின்றோம். அதே போல இந்த திருச்சபையினுடைய பொறுப்பு ஆயராக இருக்கின்ற அன்புக்குரிய போதகருக்காக நாங்கள் செபிக்கின்றோம். அவர்களையும் அவருடைய ஊழியத்தையும் நீர் அதிகமாக ஆண்டவரை உயர்த்தி ஒவ்வொரு நாளும் அநேக நன்மைகளை நீர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். ஒரு முறை கூட உம்முடைய ஆலயத்திலே வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, வர தடைபட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே நாங்கள் தருகின்றோம். வருகின்ற நாட்களிலே உம்முடைய ஆலயத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்து உம்மை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். இப்போதும் நாங்கள் இன்றைக்கு படைத்த ஒவ்வொரு காணிக்கைகளையும் உம்முடைய கரங்களிலே நாங்கள் தருகின்றோம். படைத்ததற்கு மேலான நன்மைகளை எங்களுக்கு நீர் நிறைவாக எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு எங்களுடைய இல்லங்களுக்கு நேராக நாங்கள் கடந்து செல்ல ஆயத்தப்படுகின்றோம். எங்களோடு நீர் கடந்து வந்து எங்களுடைய இல்லங்களிலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீடித்த ஆயுளையும் அனைவருக்கும் நீர் நிறைவாக தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். மறுபடியும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அனைவரும் இணைந்து கடந்து வருகின்ற வரை உம்முடைய நீங்காத இறை பிரசன்னம் எங்களோடு அனைவரோடும் இருக்க வேண்டும் என்று இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே இணைந்து வேண்டுகின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.